சங்கீதம் நான்கு. என் நீதியின் தேவனாகிய பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. பக்தி உள்ளவனை தமக்காக தெரிந்து கொண்ட பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. நீதியின் பலிகளை செலுத்த வைக்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. எங்களுக்கு நன்மை காண்பிக்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. உம்முடைய முகத்தின் ஒளி எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணுகிற தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. எங்கள் இருதயத்தில் அதிக சந்தோஷத்தை தந்த இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடுக்கிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கின ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நான் உம்மை நோக்கி கூப்பிடுகையில் செவி கொடுத்த ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம். எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்ட தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்ய வைக்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை சுகமாய் தங்க பண்ணுகிற தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தொழுது கொள்ளுகிறோம். கர்த்தர் மேல் என் நம்பிக்கையை வைப்பதால் அவரை தொழுது கொள்ளுகிறோம். நான் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருக்கச் செய்கிற தெய்வமே உம்மை நமஸ்கரிக்கிறேன். நாங்கள் கோபம் கொண்டாலும் இருதயத்தில் பேசி அமர்ந்திருக்கச் செய்கிற தெய்வமே உம்மை வணங்குகிறேன். ஆமேன்.